உங்களுக்கு குற்றவாளி Yuvaraj அனுப்பிய அந்த கடிதம் என்ன அந்த கடிதத்தில் சொல்லப்பட்டிருக்கு?
கடிதம் என்னென்னா, இவர் என் மேலே கேஸ் போட போகிறாராம். ரெண்டு நீதிமன்றங்களையும் நான் வசப்படுத்தியிருக்கேன், நான் தவறான தகவலை கொடுத்து.
இவ்வளோ ஆண்டுகள் இந்த வழக்கில் விசாரித்து சட்ட ரீதியாக எல்லா விஷயங்களையும் கொண்டு போயிருக்கீங்க. அப்போ அது எல்லாமே பொய்ங்கிறாரு,
அம்மா அவர் என்ன சொல்கிறாரு, நான் வந்து அவரை பற்றி அவதூறு பரப்புனேங்கிறாரு. அந்த வழக்கு விசாரணை தொடங்க போகிறேன். அந்த தொடங்க போகிற சூழ்நிலையில் இவர் வந்து வெளியே வந்ததும் இந்த மாதிரி ஒரு லெட்டர் அனுப்பிச்சிருக்கிறது என்னன்னா, சாட்சிகளுக்கு கொடுக்குற எச்சரிக்கை. அந்த புலன் விசாரணையில் பூரா உதவி செஞ்சிருக்கக்கூடிய பொண்ணு பின்னால் வந்து குற்றச்சாட்டு மாறிடுது.
பிறல் சாட்சியாக மாறிடுறாங்க.
காரணம் என்ன, நீ யாரை வேணாலும் சொல்லு, யுவராஜ சொன்னீங்கன்னா குடும்பத்தையும் அழிச்சிடுவேன்னு சொல்கிறான். சாட்சிகளுக்கு பாதுகாப்புங்கிற போது ஒரு தனி சாப்டரே கொடுத்துருக்காங்க இப்போ வந்து அமெண்ட்மெண்ட்டில். அது நடைமுறையில் இன்னைக்கு வரைக்கும் வரமாட்டேங்குது. அந்த ரெண்டு பேரும் உட்காந்து பேசிட்டு இருக்கிறதே எவ்வளோ பெரிய ஒரு கொடூரமாக நான் பார்த்துருக்காங்கிறதா இங்கே நான் பார்க்கப்பட வேண்டியது. அதாவது சாதி என்ற ஒன்றை தவிர வேற எந்த ரீசன் இருக்க முடியாது.
Malaimurasu நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய இந்த சிறப்பு நேர்காணல் பகுதியில் வழக்கறிஞர் திரு பாப்பா மோகனுடன் பேச இருக்கிறோம். சார் வணக்கம்.
வணக்கம்.
கோகுல்ராஜ் கொலை வழக்கில் குற்றவாளி Yuvaraj வந்து ஒரு நாள் பரோலில் வந்துட்டு போயிருந்தார். குறிப்பிட்டு இந்த ஒரு நாள் பரோல் அப்படிங்கிறது வந்து சட்டம் அவருக்கு அனுமதிக்கக்கூடிய ஒரு விஷயம் தானா?
நிச்சயமாக உண்டு. அதாவது தண்டிக்கப்பட்டவர்களுக்கும் வந்து மனித உரிமை உண்டு என்பதை நாம் ஏற்றுக்கிறோம், அதில் எல்லாம் சந்தேகம் கிடையாது.
ம்
ஆனால் கோகுல்ராஜ் வழக்கினுடைய குற்றவாளியான வந்து சாதி ஆணவ கொலையின் குற்றவாளியான யுவராஜை பொறுத்த வரைக்கும் விசாரணை நீதிமன்றமாகட்டும் மேல்முறையீட்டு நீதிமன்றமாகட்டும் ரெண்டுமே என்ன செஞ்சிருக்காங்கன்னா, வாழ்நாள் சிறை என்பது பொதுவாக வந்து வாழ்நாள் சிறைனா 14 ஆண்டுகள் 20 ஆண்டுகள்னு சொல்லி தான் வச்சுருக்கிறோம்.
ம்
அதுக்கு பிறகு வந்து மீண்டும் வந்து முடிவு செஞ்சாங்க.
ம் ம்
ஆனால் வாழ்நாள் சிறைனா வாழ்நாள் முழுக்க இருக்கணுங்கிறத அர்த்தம் எப்பயுமே வந்து.
ம் ம்
இவரை பொறுத்தவரைக்கும் அப்படி அல்ல. இவர் வந்து செய்திருக்கக்கூடிய கொலை வந்து ஒரு வந்து அரிதிலும் அரிதான கொலை, ரேரஸ்ட் ஆஃப் ரேர் கேஸ்ன்னு சொல்கிறாங்கல்ல, அதனால் அந்த மாதிரி வகைப்பட்டதாக இருக்கிறதுனால இவருக்கு தூக்கு தண்டனை கொடுக்காம இவர் வாழ்நாள் சிறை முழுக்க வந்து எந்த விதமான சலுகை, அதை கருணைன்னு சொல்கிற ரெமிஷன் இவெல்லாம் இல்லாமல் தான் உள்ளே இருக்குன்னு சொல்ல தான் கொடுத்துருக்காங்க.
ம் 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 ம்
ஆகவே அப்படி ரெண்டு நீதிமன்றங்களில் கொடுக்கப்பட்ட பின்னாலும் ஒரு முக்கியமான நிகழ்வுகள், ஒரு துக்க நிகழ்வோ ஒரு குடும்பத்தில் நிகழ்வுக்கோ போகிறது ஒரு தப்பு கிடையாது.
ம் ஓகே.
ஆனால் இந்த வன்கொடுமை தடுப்புச் சட்டம், இந்த தாழ்த்தப்பட்டோர் மற்றும் பழங்குடியினர் மீதான வன்கொடுமை தடுப்பு சட்டம், இந்த சட்டத்தின் கீழ் எப்பயுமே இப்போ சாப்டர் வந்து 4A வந்து திருத்தப்பட்டு அதை 15Aங்கிற பிரிவில் 3, 5, 6ன்னு சொல்லக்கூடிய உபப்பிரிவு இருக்குது.
ம் ம் ம்
அதில் என்ன சொல்கிறாங்கன்னா, பிணை கொடுப்பதிலிருந்து தண்டிக்கப்பட்ட பிறகு கருணை மனு, இப்போ பேரறிவாளன், சாந்தன் முருகன்லாம் வந்து ரெமிஷன் போட்டாங்க.
ஆமாம். ம்
அந்த மாதிரி கருணை மனு போடுகிற வரை அதில் வந்து இதுவும் சேர்ந்து வருது. இந்த மாதிரி வந்து அவங்க முக்கிய நிகழ்வுக்கு போகிறான்னு வச்சுக்க, பாதிக்கப்பட்டவருக்கு நிச்சயமாக வந்து அறிவிப்பு கொடுத்து தான் அவங்க ஆட்சேபனை கேட்கணும்னு சொல்கிறாங்க.
ம் இதில் கேட்டிருக்காங்களா அத்தகைய ஒரு
அந்த மாதிரி கேட்கவே இல்லை. அதான் பிரச்சனை இப்போ நமக்கு. ஆனால் அதை நீதிமன்றம் கொடுத்துருக்காங்க. நீதிமன்றத்தின் முன்னால் வந்து எப்பயுமே வைக்கிற போது ஒருத்தர் வந்து சிறைத்துறை அதிகாரியாக இருக்காங்கல்ல, அவங்கக்கிட்ட வந்து முறையீடு செய்யணும். எப்பயுமே வந்து அவங்களே விடலாம். திடீர்னு ஒரு துக்க காரியம், அப்பா இறந்துட்டாங்க, மற்ற இறந்துட்டாங்கன்னு சொன்னால் அங்கே இருக்கக்கூடிய ஜெயில் சூப்பரண்டை கூட விடலாம். அந்த மாதிரி வந்து சட்டம் இருக்குது, அவன் தப்பு கிடையாது, அனுமதிக்கலாம்னு போட்டுருக்கு, சிறை விதிகளே உண்டு.
அதுக்கு சட்டம் அனுமதிக்குது.
ஆனால் இவர் திட்டமிட்டு ஏற்கனவே ஒரு பிளான், ஒரு கான்ஸ்பிரசி பண்ணிட்டு தன்னுடைய மகளுடைய அந்த அந்த பூப்பு நிர்வாகத்தை வந்து சாதகமாக பயன்படுத்திக்கிட்டு ஏற்கனவே ஒரு பெரிய ஒரு கான்ஸ்பிரசி தான் மீண்டும் வந்து ஒரு தமிழ்நாட்டு மக்கள் மத்தியில் வந்து ஒரு பெரிய ஆள் மாதிரி காமிக்கணும்.
நிகழ்ச்சிக்கு.
அது மட்டுமல்ல, இன்னொரு வழக்கு வந்து விசாரணைக்கு வரப்போகுது, சுப்ரீம் கோர்ட்டில் பெண்டிங் இப்போ தான் போட்டிருக்காங்க. இந்த ரெண்டையும் பயன்படுத்திக்கிட்டு மீண்டும் வந்து ஊடகத்து மத்தியிலும் மக்கள் மத்தியிலையும் தன்னுடைய சாதி ஆட்கள் மத்தியிலையும் தான் ஒரு ஹீரோவை காமிக்கணுங்கிற மாதிரி பிளான் பண்ணிருக்காங்கிறது இப்போ நிகழ்ச்சி தெரியுது. அவங்க மனைவி மனு போடுறாங்க. மனு போட்ட உடனே என்ன செய்யணும்னா முதல்ல வந்து சிறைத்துறை அதிகாரியுடைய வந்து ரிப்போர்ட்டை கேட்கணும்.
ஒரு நாள் பரோலுக்கு மனு போடுறாங்க.
ஆமாம் போடணும்னா அதே மாதிரி வந்து இந்த ப்ரொஃபஷனல் அஃபண்டர்ஸ்ன்னு இருக்காங்க, நன்னடத்தை அதிகாரின்னு ஒருத்தர் இருப்பாங்க ஒவ்வொரு மாவட்டத்துலேயும். அந்த அதிகாரிட்ட கேட்கணும். ஏன்னா இவர் வந்து வெளியே வந்தாருன்னா இவரால் மற்றவர்களுக்கு ஆபத்து இருக்குதா, அது இவருக்கு வந்து மற்றவர்கள் ஆபத்து பண்ணுவாரா, இவர் நடவடிக்கைலாம் எப்படி இருக்குன்னு போட்டு பார்க்கணும். ரெண்டு. மூணாவதாக இந்த வழக்கை பொறுத்தவரைக்கும் SC/ST ஆக்டை பொறுத்தளவுக்கு நான் சொன்ன அந்த வந்து சட்டப்பிரிவு இருக்குது, அவங்களுக்கு வந்து அறிவிப்பு கொடுக்கணும். இந்த மூன்றுலேயும் சிறைத்துறை அதிகாரி என்ன கொடுத்தா நமக்கு தெரியாது, ஆனால் நன்னடத்தை அதிகாரி என்ன கொடுத்தா நமக்கு தெரியாது. இவைகளெல்லாம் வந்து எதுவுமே தெரியாமல், அதே மாதிரி பாதிக்கப்பட்ட ஒரு சித்ராவுக்கு எந்த விதமான முன்னறிவிப்பும் இல்லாமல் விடுவிக்கப்பட்டு ஒரு நாள் அவர் அமைதியாக போயிட்டு வந்திருந்தால் பிரச்சனை வந்திருக்காது. ஆனால் அந்த நிகழ்வை வந்து ஒரு பெரிய ஒரு மாவீரனை போல கொண்டாடுங்கிறது தான் இதுக்கு பின்னாடியாக வந்து காவல்துறை, இந்தியா சிறைத்துறை அதிகாரிகள், அது எந்த கட்சி ஆட்சியில் இருந்தாலும் சரி, இவர்களெல்லாம் வந்து ஒரு சாதியத்தினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறனால தான் இவர் இந்த மாதிரி ஏற்கனவே அவர் இந்த சமூக வலைத்தளத்தில் அவங்க மனைவியாகட்டும் அம்மாவாகட்டும் ரெண்டு நீதிமன்றமும் தப்பு பண்ணிச்சுன்னு போட்டு சொன்னவங்க, ரெண்டு நீதிபதியும் குற்றம் இழைத்திருக்கான்னு சொல்லி குற்றம் சாட்டுறவங்க, எந்த அளவுக்கு யார் சொன்னாலும் தெரியாது. அப்படி சமூக வலைத்தளத்தில் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இவர் வந்து சிறைக்குள் இருந்து கொண்டு சமூக வலைத்தளத்தில் தொடர்றாரு. இந்த எண்ணுக்கு அனுப்புங்க, அப்படி மனைவி பேருக்கு வந்து ஒரு கணக்கு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி இதுக்கெல்லாம் பணம் அனுப்புங்கிறாரு.
வழக்கு நடத்துறதுக்கு பணம் அனுப்புங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
வழக்கு நடத்துறதுனா இது வந்து வெளிநாட்டிலேருந்துலாம் பணம் வருது அவருக்கு. உள்ள இதை சரியானபடி ஆய்வு பண்ணால் PMLA பிடிச்சி போடணும் அவங்கள. ஆனால் சமூக வலைத்தளத்தில் பூரா அவருக்கு வந்து வெளியூருக்கெல்லாம் போகிறாங்க. அந்த அம்மா எனக்கு தெரியும், நான் தருமபுரி போகிறாங்க, கிருஷ்ணகிரி போகிறாங்க, அங்கே சாதி ஆட்கள் போகிறாங்க, கூடுறாங்க, அங்கே பேசுகிறாங்க அந்த அம்மா. இப்படி ஒரு சூழலில் தான் வந்து அவர் வெளியே வந்திருக்கிறதும், அவர் பேசின பேச்சும், அது மட்டுமல்ல அந்த அவர் வர்றாருங்கிற விஷயத்தையே ஒரு பெரிய ஊடகத்தில் கொண்டு வந்ததும், அந்த நிகழ்வில் வந்து ராக்கெட் ராஜா போன்றிருக்கக்கூடிய வந்து Tamilnadu ல அடைந்திருக்கக்கூடிய ஒரு ஒரு வந்து வன்முறையாளர்கள் கொண்டு பட்டியல் இருக்கக்கூடியவர்கள்லாம் வந்து அங்கே பங்கெடுத்திருக்கிறது, தேவர் சமூகத்தை சார்ந்தவங்க பங்கெடுக்கிறதுலாம் அவருக்கு பாருங்க, அதுதான் வந்து இது ஒரு மிகப்பெரிய ஒரு அச்சத்தை ஏற்படுத்தியிருக்குது.
இல்லை, இப்போ இதெல்லாமே தெரியாமல் வந்து பரோல் கொடுப்பாங்களா அதிகாரிகள்?
அதிகாரிகளில் வந்து இருக்கிறாங்க இன்றைக்கும் வந்து.
நீங்கள் சொன்ன விஷயங்கள் சொன்னீங்களே, 2, 3 கிளாசிஃபிகேஷன்ஸ் கொடுத்தீங்கல்ல.
ஆமாம் ஆமாம் ஆமாம், இதெல்லாம் வந்து அது வந்து அதான் நான் சொல்கிறேன். அந்த அந்த இடத்துல தான் நான் வந்து அது அரசு எந்திரம் என்பது யாருக்காக இருக்குதுங்கிறது தான். அரசு எந்திரத்தில் இன்றைக்கும் வந்து செல்வாக்கு மிக்கவன், பணபலம் மிக்கவன், சிறையில் மட்டும் யார் இருக்கிறா, எவன் பணம் இருக்குதோ, எவன் சாதி பலம் இருக்குதோ அவன் தான் பெரிய ஆள்.
ம் ம்
உதாரணத்துக்கு சொல்கிறேன், இப்போ சுகன்யான்னு சொல்லிட்டு ஒரு அம்மா வந்து கேஸ் போட்டாங்க சுப்ரீம் கோர்ட்டில்.
ம்
இந்தியாவில் இருக்கக்கூடிய சிறைத்துறைகளில் 75 ஆண்டுகளுக்கு பின்னாலும் வர்ணாசிர தர்மத்துடைய கட்டமைப்பு தான் இருக்குன்னு சொல்லி தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. நம்ம இதில் வந்து உச்சநீதிமன்றத்தில்.
ம் ம் ஓகே.
ஒரு தலித்தாக போனவன் மலம் கழிக்கிற கழுவத்தான் போகணும்.
ம் ம்
ஒரு பார்ப்பனராக போகிறவன் சமையல் கட்டுக்கு போயிடுவான்.
ம்
முடிதிருத்தர போகிறவன் முடிதிருத்தலாம் போடுறாங்க.
ம்
இந்த சாதிய கட்டமைப்பு 75 ஆண்டுக்காலம் இருக்குங்கிறத ஆய்வு பண்ணி உத்தரப்பிரதேசத்துலையும் பீகார் ஆய்வு பண்ணி ஒரு பத்திரிகையாளர் போட்டாங்க, தீர்ப்பு வந்திருக்கு.
ம் ம் ஓகே. ம்
அதே தான் நான் இங்கேயும் பொறுத்துறேன்.
ம்
இங்கே சிறைத்துறை என்பது என்னதான் சிறைத்துறையில் மாற்ற வேணும், ஆனால் சிறைவாசிக்கும் மனித உரிமைங்கிறத நாம் ஏற்றுக்கொண்டிருக்கிறவன், அதுக்காக போராடுறவன்.
சரி.
நாம் வந்து அவனுக்கு கொடுக்கப்பட்ட தண்டனைக்கு தான் வந்து அவனுக்கு வந்து இதை தவிர படிக்கிறது, அவனுக்கான வாய்ப்புகள் மற்றதெல்லாம் கொடுக்கணும்னு சொல்கிறோம்.
ம் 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 ஓகே.
ஆனால் இது போன்ற ஒரு சாதிய ஆணவ கொலை கொடுக்கக்கூடிய ஆள் திருந்துறதுக்காக தான் கொண்டு கொடுத்துருக்காங்க.
ம் சரி.
ஆனால் அந்த சாதிய ஆதிக்கத்தையும் வெறியையும் கிளப்புற மாதிரி அவருடைய சமூக ஊடகங்களில் பூரா தொடர்ந்து வந்துகிட்டு இருக்கிறது என்பதும், இந்த சூழலில் வந்து அவருடைய மகளுக்கு பூப்பு நன்னீராட்டு விழாங்கிற பேரில் செய்திருக்கிற விஷயந்தான் இங்கே இருக்கக்கூடிய அரசு எந்திரத்தின் மேலே எங்களுக்கு சந்தேகப்படுது.
ம் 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 ம்
வந்து நீதிமன்றத்தில் சரியான முறையில் அவங்க முன்வைக்கலை.
போய் ம்
அரசு வழக்குரைஞர் வந்து என்ன செஞ்சுருக்கணும், இந்த மாதிரி பிரிவு இருக்குது, இந்த பிரிவு இருக்கான்னு சித்ராவுக்கு வந்து நீங்கள் நோட்டீஸ் கொடுத்துருன்னு சொல்லியிருக்கணும்.
ம்
இதெல்லாம் பண்ணாதது இந்த ஆட்சியாளர்கள் மீதும் அரசு மீதும் நமக்கு இருக்கிற சந்தேகத்தை கிளப்புது.
ஓகே. ஓகே. இப்போ இதில் அடுத்த ஒரு விஷயம் வந்து உங்களுக்கு குற்றவாளி யுவராஜ் அனுப்பிய அந்த கடிதம், என்ன அந்த கடிதத்தில் சொல்லப்பட்டிருக்கு, அந்த சாராம்சம் என்னவா இருக்கு?
கடிதம். ஆமாம், கடிதத்தினா என்னென்னா அது நல்லா நீட்டாக தட்டச்சு செய்யப்பட்டு ரொம்ப தெளிவாக போட்டு Yuvaraj தண்டனை சீனிவாசன் போட்டு வழக்கு கோப்பிற்காக பணிந்து அனுப்பப்படுகிறதுன்னு சொல்லி மாண்புமிகு நடுவர் அவர்கள் மூலமாக, என்னென்னா இவர் என் மேலே கேஸ் போட போகிறாராமா, நான் வந்து சிறப்பு வழக்குரைஞராக நியமிக்கப்பட்ட பிறகு அந்த பதவியை தவறாக பயன்படுத்தி துஷ்பிரயோகம் பண்ணி 2 நீதிமன்றங்களையும் நான் வசப்படுத்தியிருக்கேன், நான் தவறான தகவலை கொடுத்து என்று நீங்கள் குற்றமளித்திருக்கிறீர்கள், எனக்கு ஆதாரம் இருக்குது, விஷ்ணுபிரியாவுடைய கேஸெல்லாம் வந்து மறைச்சிருக்காங்க, ஆகவே நீங்கள் வந்து உண்மையை தெரிந்து கொண்டு கூட நீங்கள் சிறப்பு வழக்கறிஞர் என்ற முறையில் அந்த பதவியை தவறாக பயன்படுத்தி எனக்கு குற்றவாளி ஆக்கியிருக்கீங்க, ஆகவே நீங்கள் குற்றம் செஞ்சிருக்கீங்க, ஆகவே உங்கள் மேலே நான் வந்து வழக்கு தொடுக்க போகிறேன், உங்கள் பதில் என்ன அப்படின்னு கேட்டு வந்திருக்குது.
ம் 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 இத்தனை ஆண்டுகளும் இல்லாத அளவுக்கு ஏன் இப்போ வந்து ஒரு லெட்டர் வந்திருக்கு?
அது காரணம் என்னென்னா, இப்போ 2 விஷயம். ஒன்று வந்து சுப்ரீம் கோர்ட்டில் வந்து அவங்க போட்ட மேல்முறையீடு வந்து எஸ்எல்பி அனுமதிக்கப்பட்டிருக்கு.
ம்
அங்கேயே கூட நாங்கள் கொஸ்டின் பண்ண போகிறோம்.
ம்
ஏன்னா இந்த வன்கொடுமை தடுப்பு சட்டம் என்பது ஒரு பெரிய போராட்டத்தில் உருவானது. ஆர்டிகிள் 17 சொல்லக்கூடிய தீண்டாமை ஒழிக்கப்பட்டு விட்டதுன்னு சொல்லக்கூடிய மூன்றாம் பகுதியில் வந்து இருக்கக்கூடியது. அப்போ தீண்டாமை ஒழிக்கப்பட்டு விட்டுன்னு போட்டால் கூட ஒழிஞ்சு போச்சானா கிடையாது. ஒழிக்கப்பட வேண்டும் என்பதற்கான முறையில் அஃபர்மேட்டிவ் ஆக்ஷனுக்காக தான் மெல்ல மெல்ல போராடி 1989 சட்டம் வந்துச்சு. அந்த சட்டமும் கூட போதாதுங்கிறதுக்காக தான் 2005 போராடி ஒரு வலுவான ஒரு வந்து இந்த இதில் திருத்தம் புத்துனாங்க. என்னென்னா சாட்சிகளுக்கு பாதுகாப்பு, அதில் நிரூபணம், அதாவது த ப்ரிசம்ஷன் ஆஃப் லா அப்படிங்கிற முறையில் குற்றத்தை நிரூபிப்பதற்குரிய செக்ஷன் 8B கொண்டு வந்தாங்க, 8 கொண்டு வந்தாங்க.
ஓகே.
இவ்வளவு இருந்தும் கூட இந்த சட்டத்தை இன்றைக்கு வரைக்கும் சரியாக அமல்படுத்தாமல் இருக்க காரணம் காவல்துறையும் அரசு எந்திரமும், இன்னும் சொல்ல போனால் உச்சநீதிமன்றத்தில் வந்து எப்படி எஸ்எல்பி லேட்டாக போடுறாங்க, அவங்க காலதாமதம் போடுறாங்க.
ம். சரி. ம் ம்.
அப்படி போடுகிற போதே இந்த சித்ராவுக்கு வந்து நோட்டீஸ் கொடுத்துருக்கணும், அங்கேயே தெரில. அப்போ இந்த சட்டம் இன்னும் வந்து ஏற்றளவு தான் இருக்குங்கிறதுக்கான உதாரணம் தான் இது போகிறாமே.
இப்போ இது நீங்கள் இவ்வளோ ஆண்டுகள் இந்த வழக்கில் விசாரித்து சட்ட ரீதியாக எல்லா விஷயங்களையும் கொண்டு போயிருக்கீங்க. அப்போ அது எல்லாமே பொய்ங்கிறாரா அந்த லெட்டரில் அவர்?
ஆமாம், அவர் என்ன சொல்கிறாரு, நீங்கள் குற்றமளித்திருக்கீங்க, என்னென்னா நான் வந்து அவரை பற்றி அவதூறு பரப்புனேங்கிறாரு.
ம்.
அவர் சொல்லிட்டு போட்டேன், நான் அதை பற்றி நான் பெருசாக எடுத்துக்கிறதில்ல.
ஆனால் நீங்கள் பேட்டிகளில் வந்து இந்த வழக்கு சார்ந்த விஷயங்கள், வழக்கில் என்ன நடந்துச்சு, போஸ்ட்மார்டம், இந்த விஷயங்கள் தானே பேசுகிறீங்க.
நான் ஆமாம் அதுதான் பேசியிருக்கிறேன். ஆமாம் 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 இப்போ வேற ஒன்றும் பேச முடியாது இல்லை வந்து.
ம் ம் ம்.
இப்போ என்ன விஷயம், விஷ்ணுபிரியாவுடைய அந்த மரணம் இருக்கு பாருங்கள், அதை கொண்டாந்து சேர்த்துறாரு. நான் கேட்குற ஒன்றே ஒன்று தான் இப்போ வந்து, அதுவும் வந்து என்னென்னா, இந்த வழக்கில் நீங்கள் வந்து நான் நிரூபிக்க வேண்டிய பொறுமை வந்து 3 பாயிண்ட் தான். ஒரு அரசு வழக்கறிஞராக நான் என்ன செய்யணும்னா, கொல்லப்பட்டிருக்கிற சாதி ஆணவ கொலையில் கொல்லப்பட்டிருக்கக்கூடிய கோகுல்ராஜ் வந்து ஒரு பட்டியலினத்தவர், Scheduled caste.
ம். schedule Caste.
குற்றம் சுமத்தப்பட்டவர்கள் அக்யூஸ்டாக இருக்கக்கூடிய வந்து நான் ஷெட்யூல்டு காஸ்ட், பட்டியலினத்தை சாராதவர்கள்.
ம் ம்
இதுதான் முதல் பாயிண்ட்டு. இரண்டாவதாக, நிலம் அல்லது வேறு எந்த வகை பெற்றிருக்கக்கூடிய காரணமாக இருக்கலாம், land or any other existing dispute வார்த்தை வருது.
ம்
அது வந்து நீ ஒரு 38 வகையான இது இருந்துச்சு, இப்போ மீண்டும் அதை அதிகப்படுத்தியிருக்காங்க.
ம்
ஆணவ கொலையெல்லாம் அது ஒன்றும் சேரல. ஆணவ கொலைக்கு சட்டம் கேட்குறோம் நம்ம.
ம் ம்
அப்போ எந்த வகையான சாதியின் பேரில், தீண்டாமையின் பேரில் எந்த வகையான முன்விரோதம் இருந்தாலும் சரி, அதில் குரூப் ஆஃப் பர்சன்ஸ் ஒன்றுபட்டு செயல்பட்டு இருந்தாலும் சரி.
ம்
இரண்டாவதாக. மூன்றாவதாக என்னென்னா, நாலேஜ் இருந்தால் போதும்.
ம்
இந்த வந்து பாதிக்கப்பட்டவர் அல்லது வந்து கொல்லப்பட்டவர் அவர் வந்து தலித்தை சார்ந்தவரோ பழங்குடியை சார்ந்தவரோ இருக்கார். இவங்க வந்து அவருக்கு தெரிஞ்சால் போதும், நாலேஜ் அவருக்கு இருந்தால் போதும் அப்படின்னு நான் சொன்னால் போதும்.
ம்
அடுத்தபடியாக நிதி உதவி செஞ்சாங்க அப்படிங்கிறப்போ இந்த 4 விஷயத்தை மட்டும்தான் ப்ரூவ் பண்ணணும். நான் யார் வந்து அரசு வழக்கறிஞர், இந்த 4 ப்ரூவ் பண்ணினாவே குற்றம் நிரூபிக்கப்பட்டதாக நீதிமன்றம் கருத வேண்டும் சொல்லி செக்ஷன் 8 இருக்குது.
சரி.
The court shall draw presumption that the accused have committed the offense சொல்லணும்.
okay.
அதை ரிபட் பண்ணணும். அதை மறுதளிக்க வேண்டிய பொறுப்பு யாருக்குன்னா குற்றஞ்சாட்டப்பட்டவருக்கு தான்.
இதில் இன்னொரு விஷயம் கேட்குறேன்.
வந்து ம்
Yuvaraj வந்து என்ன சொல்கிறாருன்னா, எனக்கும் இதுக்கு தொடர்பு இல்லை, என்னை வந்து சிக்க வச்சிட்டாங்க தான் அந்த கடிதத்தில் அப்படி தான் வருது.
ம் ஆமாம் ஆ
இப்போ நான் மீண்டும் கொஞ்சம் பின்னாடி நோக்கி போகணும்னு நினைக்கிறேன்.
ம்
நீங்கள் வந்து ப்ரூவ் பண்ணதில் Yuvaraj வந்து இந்த 4 விஷயத்தில் எப்படி உள்ளே வர்றாரு?
ம் நான் கரெக்டாக அதான் சொன்னீங்களே.
இப்போ இதில் வந்து நேரில் பார்த்துருக்கக்கூடிய ஒரே சாட்சி தான்
ம்.
சுவாதி.
ம்.
அந்த பொண்ணு வந்து புலனாய்வு செய்கிற போது, அதாவது முதல் தகவல் அறிக்கை கொடுக்கிற போது கூடவே போயிடறாங்க.
போது. ம்.
அதற்கு பின்னால் வந்து புலனாய்வு செய்யக்கூடிய விஷ்ணுபிரியாவுக்கு வந்து எல்லா உதவியும் செய்கிறாங்க. எப்படின்னா அந்த யாரெல்லாம் தன்னை போய் கூப்பிட்டாங்கிறத வந்து அடையாள அணிவிப்பு காமிக்கிறாங்க சிறைச்சாலையில் போய்.
ம். சுவாதி.
ஆமாம் ஆமாம்.
ம்.
மூணாவது இந்த பொண்ணோட கையெழுத்து வாங்கி போகிறாப்புல கையெழுத்து, அந்த கையெழுத்தை சோதிச்சு பார்க்கறதுக்காக தானே சென்னைக்கு வந்து தன்னுடைய மாதிரி கையெழுத்தெல்லாம் கொடுக்குறாங்க.
ம். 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 ம்.
இது எல்லாவற்றை காட்டிலும் நீதிமன்ற நடுவர் முன்னால் போய் வாக்குமூலம் கொடுக்குறாங்க.
ம்.
164 ஸ்டேட்மெண்ட். அதில் தான் அந்த பொண்ணு குற்றவாளியை இப்போ ஆமாம் ஆமாம் Yuvaraj பேர் வருது, யார் யார் வந்தாங்கன்னு சொல்லுது, தெளிவாக சொல்லுது.
அதில் வந்து எல்லா இடத்துலையும் யுவராஜோடைய பேர் வருது. ம். ம்.
ஏன்னா அந்த பொண்ணு சொல்லலைன்னா சித்ராவுக்கு தெரியாது. ஒரு கார்த்திகேயன்னு சொல்லக்கூடிய இந்த வழக்கில் ஆறாவது சாட்சியாக விசாரிக்கப்பட்டவர். அவர் இத்தனைக்கு வந்து யுவராஜுடைய சாதியை சார்ந்தவர் தான்.
ம்.
அவர் வந்து நண்பராக இருக்கக்கூடியவர் ரெண்டு பேர்த்துக்குமே.
ம்.
இவர் தான் அவங்க அம்மாட்ட சொல்கிறாரு, அவங்க அண்ணங்கிட்ட கலைச்சல்னு சொல்கிறாருன்னா, இந்த ரெண்டு பேரும் அடிக்கடி காலேஜில் எப்பயுமே சேர்ந்து பேசிகிட்டு இருப்பாங்க.
ம்.
கோகுல்ராஜும் சுவாதியும் எப்பொழுதுமே கல்லூரியில் வந்து தோழர்களாக தோழிகளாக பழகிட்டு இருப்பாங்க.
ம். ம்.
அதனால் ஒரு காலம் அவங்களோடு இருந்திருக்கலாம் என்று சொல்லி தான் அவங்களுக்கு பேசி, சுவாதியோட பேசி அவங்க நம்பரை வாங்கி கலைச்செல்வன் நான் கோகுல்ராஜுடைய பிரதர்கிட்ட கொடுக்குறதே வந்தான்.
ம். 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 ம்.
அப்போ தொடர்பே அந்த பொண்ணு சொல்லுது, ஆமாம் ஆமாம் நாங்கள் ரெண்டு பேரும் இந்த மாதிரி திருச்செங்கோட்டை சந்தித்தோம், 1000 ரூபா பணம் கொடுத்தேன், ரெண்டு பேரும் அப்புறம் பேசிட்டு தான் நான் சாமி கும்பிட போனோம் அப்படின்னு சொல்லி அந்த தகவலை பூரா சொன்னதே அதுதான்.
ம். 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 போகணும். ம். ம். ம்.
அப்படி ஒரு உதவி செஞ்சு அந்த புலன் விசாரணையில் பூரா உதவி செஞ்சிருக்கக்கூடிய பொண்ணு பின்னால் வந்து குற்றச்சாட்டு மாறிடுது.
ம். பிறல் சாட்சியாக மாறிடுறாங்க.
காரணம் என்ன, அதனுடைய வாழ் சூழ்நிலை ஒரு திருமணமாகி போச்சு, அதுக்கு பேக்ரவுண்டெல்லாம் வேறு மாறி போச்சு.
சூழல் அப்படி. ஆமாம். ம். ம். ஓகே.
அதுக்கு ஒரு காரணமும் வந்து என்ன, காவல்துறை தான்.
ம்.
இந்த காவல்துறை வந்து கடைசி வரைக்கும் அவங்களுக்கு பாதுகாப்பு தரணும் எப்பயுமே.
ம். ம்.
ஆனால் இதில் என்னென்னா ஆரம்ப கட்டத்தில் கொடுக்குறாங்க, அடையாள அணிவிப்பு போகும்போது மிரட்டுறாங்க போய், நீ யாரை வேணாலும் சொல்லு, யுவராஜை சொன்னீங்கன்னா குடும்பத்தையும் அழிச்சிடுவேன்னு சொல்கிறாப்புல.
ம். போலீஸே மிரட்டுது.
இல்லை போலீஸ் இல்லை, யுவராஜுடைய ஆட்கள் போய் மிரட்டுறாங்க.
Yuvaraj. ஓகே.
அப்போ வந்து அந்த பொண்ணு பிரச்சனை கொடுக்குது, எனக்கு பாதுகாப்புன்னு சொல்லி கொடுக்குது.
ம்.
அப்போ எல்லாம் வந்து பாதுகாப்பு கொடுத்தவங்க குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணி அது வந்து சிறப்பு நீதிமன்றத்துக்கு நாமக்கல் வந்ததுக்கு அப்புறமேலு செய்கிறதில்ல.
ம்.
அதை தொடர்ந்து பண்ணியிருந்தாங்கன்னா அந்த பொண்ணு தைரியமாக இருந்திருக்கும்.
ம். ஓகே.
அதுதான் இங்கே முக்கியம். ஆனால் தான் இதில் வந்து சாட்சிகளுக்கு பாதுகாப்புங்கிற போது ஒரு தனி சாப்டரே கொடுத்துருக்காங்க இப்போ வந்து அமெண்ட்மெண்ட்டில்.
ம். ம்.
அது நடைமுறையில் இன்றைக்கி வரைக்கும் வரமாட்டேங்குது.
ஓகே.
அதன் விளைவு தான் அந்த பொண்ணு மாறிப்போச்சு.
ம்.
இப்போ நான் பேச முடியாது, அது வந்து ட்ரையல் கோர்ட்லேயே மாறிப்போச்சு.
ம்.
இன்னும் சொல்ல போனால் 42 சாட்சியை விசாரிக்க வரைக்கும் நான் இல்லை, என்ன சித்ரா அப்போ தான் அப்புறம் அது சரியாக விசாரிக்கப்படலைங்கிற காரணத்தினால தான் நீதிமன்றத்துக்கு வந்து சங்கரசுப்பு மூலியமாக வழக்கு போடுறாங்க.
ஓகே. அதன் பிறகு தான் நீங்கள் வரீங்க. ம். ம்.
அந்த வழக்கில் தான் நியமிக்கிறாங்க.
ம்.
42வது சாட்சி விசாரித்து நான் உள்ளே நுழையும் போது எனக்கு அங்கே நீதிமன்றத்துக்கு வந்து இந்த குற்றச்சாட்டு வணைஞ்சதில் ஒரு பழங்குடின்னு போட்டு அவர் குறிப்பிட்டதில்லை, எனக்கெல்லாம் அதில் ஒரு வேறுபாடு இருக்கனால மனு போடுறேன், அதில் பிரச்சனை வருது.
ம். ம்.
மீண்டும் நான் வந்து விசாரிக்க முடியாத சூழ்நிலை ஏற்பட்டு அதை மாற்றுறதுக்காக போகிறாங்க ஹைகோர்ட்டுக்கு.
ஓகே.
ஹைகோர்ட்டில் என்ன பண்ணுறாங்கன்னா நம்ம மதுரைக்கு மாற்றுறாங்க. இப்போ இருக்கிற வந்து நீதிபதி இளந்திரையன் அவர்கள் தான் அதை வந்து மதுரைக்கு மாற்றினாங்க.
ம். ம் ம்
அப்போ மதுரைக்கு மாற்றுறதுக்குள்ளார 72 சாட்சி விசாரிச்சிட்டாங்க.
ம் ம்
வெறும் ஒரு இடையில பார்த்தீங்கன்னா ஒரு 16 சாட்சி தான் மொத்தமே இருக்குது. அங்கே போய் நான் மீண்டும் சாட்சிகளை பூரா வரவழைச்சு திரும்ப வரவழைக்கிறேன், வரவழைச்சு விசாரிக்கிறேன்.
ம்.
அந்த சாட்சி இருக்கு பாருங்கள், அந்த வந்து சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லாம் அதை சயின்டிஃபிக் ரீதியாக இருக்கக்கூடியவங்களையெல்லாம் ஒழுங்குபடுத்தி அதை அந்த இதையே ஓப்பன் பண்ணாமல் இருக்காங்க.
CCTV footage. ம் ம் ஓகே.
சிசிடிவி ஃபுட்டேஜையே ப்ராப்பராக ஓப்பன் பண்ணாமல் இருக்காங்க.
ம். இல்லை. ம்
அதையெல்லாம் நம்ம வந்து மதுரையில் பண்ணங்காட்டி தான் அந்த வழக்கில் வந்து ஒரு வழக்குன்னு சொன்னால் ஒருத்தன் நேரில் பார்ப்பாங்க, டைரக்ட் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்
நேரில் பார்த்தா கண்ணுற்ற சாட்சி.
ம்
எல்லா வழக்குக்கும் நான் வந்து சாட்சி வச்சா கொலை பண்ணுவாங்க.
ம்
திட்டமிட்டு பண்ணக்கூடிய கொலைகள்லாம் இப்படி தான் இருக்கும்.
ஓகே.
அவங்க செல்ஃபோனை பூரா ஆஃப் பண்ணி வச்சுட்டு அவனை கடத்திட்டு போய் கொங்கனாபுரத்தில் பேச வச்சு எழுத வச்சு ராத்திரி கொண்டு போய் அதை வந்து ரயில்வே ட்ராக்கில் திட்டமிட்டு வேற ஒரு வண்டியை மாற்றி அவனுடைய செல்ஃபோனையும் தூக்கி கொடுத்துறான், பிரதர்கிட்ட கொடுத்துறான்.
ம் ம் ஓகே. ம்.
அவன்லாம் இப்போ தப்பிச்சிட்டான். அப்போ வந்து ஆ ஆ
இதில் ஒரு இன்னொரு விஷயம், இதில் வந்து குறிப்பிட்ட குற்றவாளி யுவராஜ் சொல்லக்கூடிய விஷயங்களை நீங்கள் சட்ட ரீதியாக எதெல்லாம் மறுக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? அதாவது நீதிமன்றங்களையே மிரட்டுறது உள்ளிட்ட பல விஷயங்கள், விஷ்ணுபிரியா அவர்களுடைய வழக்கு, அப்புறம் பல்வேறு சட்ட ரீதியான இதெல்லாம் சொல்கிறாரு.
ஆ ம் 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 இப்போ விஷ்ணுபிரியாவுடைய வழக்குங்கிறது தனி.
ம்.
அவங்க வந்து மேலதிகாரிகளுடைய, ஆமாம், அதை நாங்கள் தெளிவாக சொல்லிருக்கிறோம்.
நமக்கும் அதுக்கும் தொடர்பு இல்லை, அது வேற ஒரு வழக்கு அது. ம் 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 ம்
நீதிமன்றத்தை பொறுத்தளவுக்கு அவங்க தற்கொலை செய்து கொண்டது உண்மை. தற்கொலை செய்து கொண்டது சம்பந்தமாக லோக்கல் போலீஸ் விசாரிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அப்போ வந்து திமுக அப்போசிஷன் இருக்காங்க.
ம்
அவங்க சார்பாக வில்சன் அவர்கள் தான் போடுறாரு. இப்போ இருக்கிற எம்பியாக இருக்க வில்சன் தான் வந்து சிபிஐக்கு மாற்றப்படுறாரு.
ம் ம்
சிபிஐயும் விசாரிச்சு என்ன பண்ணுறாங்க, தற்கொலைன்னு சொல்லிடுறாங்க. தற்கொலைன்னு சொன்னதுக்கு அப்புறமேலு அந்த தற்கொலைன்னு போட்டதுக்கு மேலே ஆட்சேபனை பண்ணி போட்டது அவர் தான், வில்சன் தான் போட்டார்.
ம்
ஆனால் அதுவும் தள்ளுபடி பண்ணிடுறாங்க.
ம்.
அதற்கு பிறகு இங்கே சென்னை உயர்நீதிமன்றத்தில் அந்த வழக்கு வருகிற போது அதை வந்து அவர் வந்து எம்பி ஆகிறாரு.
வணக்கம். ம் ம்.
அவங்க மகனாக இருக்கக்கூடியவர் வந்து ரிச்சர்ட்ஸ்ன்னு சொல்லக்கூடியவர் வந்து அரசு வழக்கறிஞர் ஆகிறார்.
ஆமாம். ம்.
அந்த வழக்கு எங்கிட்ட தான் வந்துருக்குது.
சரி.
அது இப்போ இங்கே தான் வந்து இருக்குது.
ம் ம்
அந்த வழக்கு தனி. ஆனால் இவர் என்ன சொல்கிறாருன்னா, எப்படி சொல்லி தப்பிக்க பார்க்குறாருன்னா, அதான் சொல்ல வரேன்.
ம். இல்லை, உங்கள் மேலே என்ன வந்து குற்றம் சாட்டுறாரு?
இப்போ என்ன சொல்கிறேன்னா, நீதிமன்றத்தில் வந்து இப்போ இதுக்கெல்லாம் காரணம் வந்து ஒவ்வொரு முறையும் எல்லா பேட்டிகளை பார்த்துருப்பீங்க.
ஆ. ம்
அது வந்து கார்த்திகை செல்வன் மட்டுமல்ல, நம்ம மாலை முரசில் கொடுத்த பேட்டி, பாண்டியர்கிட்ட கொடுத்த பேட்டி எல்லாமே இன்றைக்கி இருக்குது.
ம் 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 ம்.
நான் அதெல்லாம் போட போகிறேன் பின்னால். இப்போ இந்த வழக்கில் பயன்படுத்த போகிறேன் நான்.
ஓகே.
ஏன்னா அதில் பூரா சொல்கிறார் இவர், விஷ்ணுபிரியா மேடத்துக்கு தெரியும், அவருக்கெல்லாம் காரணம் இதுதான், அவங்க வந்து என் மேலே போடக்கூடாதுன்னு சொன்னாங்க, அதனால தான் அவங்க தற்கொலை போட்டாங்கிறத அப்படி வாதம்.
ம் ம்
நான் என்ன கேட்குறேன்னா, உனக்கு எங்கிட்ட ஆதாரம் இருக்குது ஆதாரம் இருக்குன்னு சொன்னீங்கன்னா இங்கே கொண்டாந்து கோர்ட்டில் போடணுமில்ல, உங்களுக்கு தான் வாய்ப்பு இருக்குதே.
ம். ஓகே.
நம்ம சட்டத்தில் வந்து முழுமையான உங்களுக்கு வந்து எல்லா விதமான வாய்ப்பு தராங்க.
ம் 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 ம்.
அதாவது ஒரு குற்றஞ்சாட்டப்பட்டவருக்கு பணம் இல்லைங்கிறதுக்காக விட்டுற மாட்டாங்க. அவருக்கு தனியாக வழக்கறிஞர் வச்சு கொடுக்குறாங்க கவர்மெண்ட்லேயே.
அரசே வைக்கும். ம் ம்
உங்களுக்கு அப்படி இல்லை, நல்ல தலை சிறந்த வழக்கறிஞரை வச்சுருக்கீங்க போகிறான், ஒவ்வொருத்தருக்கும் வச்சுருக்கீங்க போகிறான், வச்சு நடத்துகிறீங்க.
ம் ம்.
அப்படி நடத்துகிற போது உங்கள்கிட்ட இருக்கிற ஆதாரத்தை ஒப்படைக்கணுமா இல்லையா?
தொடர்ச்சியாக அதில் வந்து ஆதாரம் இருக்குங்கிறாரு. ம்.
ஆமாம், இன்றைக்கி சொல்லிட்டுக்கார அதான் எனக்கு சொல்கிறார். இப்போ எங்கள்கிட்ட ஆதாரம் இருக்கிறாரு.
திரு பாப்பா மோகன் வந்து பொய் சொல்றாரு அப்படிங்கிறதுக்கு.
ஆமாம், அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நீ நீதிமன்றத்துக்குள்ளே கொண்டாந்து இந்த மாதிரி ஆதாரம் இருக்குங்கிறத சொல்லாமல் வெளியே பேசி என்ன பண்ணுறது?
ம். ம்.
வெளியே பேச எவிடன்ஸ் கிடையாது.
ம். ம்.
என்னதான் புலனாய்வு செஞ்சு ஒரு சார்ஜ் ஷீட் போட்டாலும் கூட it is not an evidence always, it's only material.
ம். okay. ம்.
அவ்வளோதான்.
ம்.
ஒரு புலனாய்வு அதிகாரி அவருக்கு இருக்கக்கூடிய சட்டத்தை பயன்படுத்தி அந்த பொருளை பூரா பொறுமை சேகரிக்கிறாரு.
ம்.
நீதிமன்றத்துக்குள்ளே வந்து வைக்கக்கூடிய வாய்மொழி சாட்சியமும் ஆவண சாட்சியம் மட்டும்தான் ஏற்றுக்கொள்ளப்படப்படும்.
ம்.
அப்போ உனக்கு நல்ல வாய்ப்பு இருக்குது. அப்போ ஜட்ஜு கேள்வி கேட்பாங்க. எப்பயுமே வந்து எங்கள் தரப்பில், வாதி தரப்பில், அரசு தரப்பில் வந்து சாட்சிகளை பூரா முடித்த பிறகு எங்கள் தரப்பில் நாங்கள் வந்து எழுதி கொடுத்துருவோம், இத்தோடு எங்களுடைய சாட்சியம் முடிக்கப்பட்டது.
ம். முடிந்தது. ம்.
அதற்கு பின்னால் உங்களை கேள்வி கேட்பாங்க. யாரெல்லாம் சாட்சி சொன்னாங்களோ உங்க அந்த கேள்வி கேட்ட பிறகு உங்கள் தரப்பில் வந்து சாட்சியம் இருக்கான்னு கேட்பாங்க, விசாரிக்கலான்னு கேட்பாங்க.
சரி. ம். ம்.
அப்படி வைக்க வேண்டியதானே, அப்போ ஏன் வைக்கல அப்புறம்?
ம். ம். ம்.
இப்போ எங்கள் கேள்வி அதுதான்.
சரி.
நீ அப்படி இந்த சட்டத்தை, வன்கொடுமை தடுப்பு சட்டத்தை பொறுத்த வரைக்கும் எதை நிரூபிக்க வேண்டுமோ அந்த பொறுமையில் நாங்கள் வச்சாச்சு.
ம். ஓகே. இதில் வந்து விஷ்ணுபிரியா அவர்கள் விசாரித்த காலகட்டங்களில் நான் வந்து நிரபராதின்னு சொன்னது மட்டும் சொல்கிறாரா?
ஆமாம், மற்ற விஷயத்தில் பேசவே இல்லையே.
மற்ற என்ன விஷயங்கள்லாம் அடுக்கிட்டே வர்றாரு?
இப்போ எப்பயுமே ரெண்டு விஷயம் இருக்குது.
ம்.
நான் கொலை செய்யலேன்னு சொல்கிறது ஒன்று இருக்குது.
ம். ம்.
ஒன்று நான் கொலை செய்யலை, எனக்கு யார் பண்ணான்னு தெரியாது அப்படின்னு சொல்கிறது ஒன்று.
ம்.
இன்னொன்று என்னென்னா, நான் வந்து அவங்களை வெட்ட வந்தாங்க, நான் திருப்பி வெட்டினேன், செல்ஃப் டிஃபென்ஸ் அது பேர்.
செல்ஃப் டிஃபென்ஸ். ம்.
ரெண்டாவது, இப்போ நீங்கள் வந்து நம்ம நாட்டை பொறுத்தளவுக்கு அட்வர்சல் சிஸ்டம் சொல்லுவோம். இது ஆங்கிலோ சாக்சன் லா.
ம். ம்.
இப்போ அமெரிக்கா, பிரெஞ்சு பிராட்லாம் பார்த்தீங்கன்னா குற்றம் சாட்டப்பட்டவருக்கே புலனாய்வு செய்யக்கூடிய அதிகாரம் உண்டு.
ம். ம்.
இன்க்விசிட்டிவ் சிஸ்டம் சொல்லுவாங்க அது பேர்.
ம்.
நம்மளது அப்படி இல்லை, கேள்வி கேட்கறது தான்.
ம்.
ஏன்னா இங்கே வந்து புலனாய்வு செய்வதும் வழக்கு தொடுப்பதும் அரசியல் இருக்குது.
ம்.
Investigation and prosecution vest with state.
ம். ம். ம்.
அப்போ அவங்களுக்கு தான் பவர் புறாமே.
ம்.
நாம் ஒன்றும் கேட்க முடியாது, கேள்வி கேட்க முடியாது, நீ எப்படி பண்ணு கேட்க முடியாது.
சரி.
சார்ஜ் ஷீட் போட்ட பிறகு நீதிமன்றத்துக்குள்ளே வந்ததுக்கப்புறம் தான் வந்து குற்றம் சாட்டப்பட்டவருக்கே வாய்ப்பு உண்டு.
ம். சரி.
உங்களுக்கு வந்து என்னென்னா, குற்றப்பத்திரிக்கை தாக்கல் பண்ண பிறகு நகல் கொடுத்து நீங்கள் கேட்டதெல்லாம் கொடுத்தாச்சு போகிறாமே.
ம்.
அப்போ அதை வாங்கி வச்சுக்கிட்டு உங்கள் தரப்பில் வந்து நீங்கள் என்ன சொல்லுன்னு கேட்குற போது, பாருங்கள், சுவாதி வந்து என்கிட்ட சொல்லியிருக்காங்க, என்னை சித்திரவதை பண்ணாங்க, அவங்க வந்து நான் பொய்யை இந்த வழக்கில் சேர்க்கப்பட்டேன் அப்படிங்கிற ஆதாரம் இருக்குன்னு சொன்னீங்கல்ல, அதை ஏன் வைக்கல?
ம். சரி. ம். ம். ம்.
இப்போ அவங்க வச்சுருந்தா பிரச்சனை இருந்திருக்காது.
சரி. ம். ம்.
வந்து அதை நாங்கள் வந்து நீதிமன்றம் பரிசீலிக்கும், குறுக்கு விசாரணை பண்ணி சரியான படி ஏற்றுக்கும்.
ஓகே. ம். ம்.
அன்னைக்கு அங்கே சொல்லாமல் கொண்டு போட்டு இப்போ திடீர்னு இந்த மாதிரி ஒரு லெட்டர் அனுப்பிச்சிருக்கேன்.
ம். கோகுல்ராஜ் வழக்கில் குற்றவாளி யுவராஜ் வந்து இது வரைக்கும் உங்களுக்கு லெட்டரே எழுதுனது கிடையாது.
இல்லை, அது வந்து நேரடியாக பேசுறது கிடையாது.
ம்.
அவர் பெரிய நடிகர் மாதிரி தானே. பெரிய அப்படி வந்தால் வந்து சிரிக்கிறது, இந்த புன்னகை பிக்கிறதெல்லாம் இந்த பிரேமநந்தாங்கிற ஒருத்தர் தான் அந்த மாதிரி நடிப்பு அதெல்லாம் வந்து அவர் வந்து
ம். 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 ஓகே. இதில் வந்து உங்களுக்கு வந்து த்ரெட்டனிங், மிரட்டல் மாதிரி ஏதாவது அந்த கடிதத்தில் இருக்கா?
இது எனக்கான மிரட்டலாக நான் பார்க்கல.
ம்.
ஏன்னா நான் ஒரு கம்யூனிஸ்ட் வழக்கறிஞர் முறையில் எதையும் சந்திக்கிறவன் வந்து வார்த்தைகள் வருது.
பட் ஆனால் வார்த்தைகள் வருது, மிரட்டல் தோணியில் வருது.
அதாவது இல்லை இப்போ வந்து அமுதரசன் சொல்லி மொத்தம் இதில் வந்து 17 பேர் மொத்தம் அக்யூஸ்டாக இல்லை.
ம் ம்
ஒருத்தர் தான் ஜோதிமணின்னு சொல்லிட்டு சந்திரசேகருடைய மனைவி தான் இறந்துடுறாங்க.
ம்
17வது அக்யூஸ்ட் எப்படி அமுதரசு என்ன பண்ணுறோம்னா, கைது செய்யப்பட்டு பிணையில் வந்து அவனுடைய குற்றப்பத்திரிகை கொடுத்து மற்றவங்களோட கமிட்டல் ஆகி நாமக்கல் நீதிமன்றத்துக்கு வந்து சிறப்பு நீதிமன்றத்துக்கு வந்ததுக்கப்புறம் தான் தப்பிச்சு போகிறான்.
ம் ம் ம்
அந்த தப்பிச்சு போகிற ஆள் வழக்கறிஞராக படிச்சுக்கிறாள். வந்து அந்த வழக்கறிஞராக படிச்சுக்கொண்டு 2-3 ஆண்டுகள் வரவே இல்லை, கோர்ட்டுக்கு வரல.
ம் ம் சரி.
அப்போ அந்த வழக்கு இப்போ மீண்டும் பிரிக்கப்பட்ட ஒரு ஸ்பிளிட் ஆஃப் கேஸ்ன்னு சொல்லுவாங்க.
ம் ம்
அந்த வழக்கு இப்போ வந்து நாமக்கல்லுடைய சிறப்பு exclusive ஸ்பெஷல் கோர்ட்டில் வந்தாச்சு. இப்போ அந்த வழக்கு விசாரணை வரப்போகுது, சார்ஜ் ஷீட்.
ம் சரி.
இப்போ அந்த வழக்குலேயும் சித்ரா அவங்க ரொம்ப என்னை தொந்தரவு பண்ணி நீங்கள் தான் வந்தான்னு சொன்னங்காட்டி ஹைகோர்ட்டில் போட்டு எனக்கு வந்து ஆர்டர் வாங்கி கொடுத்துருக்காங்க.
ம் ம் ம்
ஜஸ்டிஸ் வேல்முருகனுடைய தீர்ப்பில் வந்து என்ன தான் போட்டிருக்காங்கல்ல.
ம் சரி. ம் ஓகே.
அந்த வழக்கு விசாரணை தொடங்க போகிறேன். அந்த தொடங்க போகிற சூழ்நிலையில் இவர் வந்து வெளியே வந்ததும் இந்த மாதிரி ஒரு லெட்டர் அனுப்பிச்சிருக்கிறது என்னென்னா, சாட்சிகளுக்கு கொடுக்குற எச்சரிக்கை, நீ சாட்சி சொல்லக்கூடாதுங்கிறதுக்காக.
ம் ம் ஓகே. ம் ம்
எப்படி சுவாதி வந்து தன்னுடைய சாதிக்கார பொண்ணுங்கிறதுனால அவங்க கணவர் குடும்பத்தை வச்சு பண்ணாரோ அது மாதிரி அமுதரசு மேலே வந்து இந்த வழக்கை நாம் சாட்சிகளை போட்டு விசாரிக்க போகிறோம் மீண்டும்.
மிரட்டுனாங்களோ? ஆ. ம் ம்
அந்த அந்த அம்மாவே பயப்படுறான்.
ம்
அது சித்ரா கலைச்செல்வனுங்களே என்னமோ அவங்க பாட்டுக்கு ஒரு பக்கம் வந்து எங்களுக்கு ஆபத்து ஆபத்துன்னு பேசிட்டு இருக்காங்க.
ம்
நம்ம காவல்துறை என்னென்னா பேருக்கு அப்போதைக்கு எங்களுக்கு ஏதாவது ஒரு பாதுகாப்பு வேணுமான்னு கேட்கலாமே தவிர உண்மையான பாதுகாப்புன்னு கொடுக்கல.
ம் ம் கொடுக்கல. ம்
அப்போ Yuvaraj கொடுத்திருக்கக்கூடிய இந்த லெட்டர் என்பது எனக்கு கொடுக்கப்பட்ட ஒரு எச்சரிக்கை என்பது மட்டுமல்ல, அதாவது இந்த மாதிரி பண்ணிட்டோம்னா நம்ம ஏதோ ஒதுங்கி போயிடுவோம்னு நினைக்கிறாரு.
ம் ஓகே. ம் ஓகே.
நாம் இதை விட ஆழமாக செய்வோம், நம்ம கேஸை வந்து பண்ணுவோம்.
இல்லை, இது வரைக்கும் இத்தகைய ஒரு ஆயுதத்தை கையில் எடுக்கலை.
மற்ற சாட்சி
பட் இப்போ வந்து அது எடுக்கிறாருன்னா நீங்கள் சொல்கிறதுக்கான பின்புலம் தான்.
என்னன்னா, ஆமாம், அதான் ரீசன்.
ம் ம்
ஏன்னா உச்சநீதிமன்றத்தில் வந்து எப்பயுமே 2 கோர்ட்டில் வந்து ஃபேக்ட்ஸ் தான் பார்ப்பாங்க.
வழக்கு. ஆமாம் ஆமாம்.
மூணாவது கோர்ட்டுக்கு இப்போ உச்சநீதிமன்றம்னா அங்கே இப்போ கொஸ்டின் ஆஃப் லா தான், அது ஒரு பக்கம் அங்கே நடக்க போகுது.
ம்
இங்கே வந்து இனிமேல் கொண்டு புதுசாக விசாரிக்கக்கூடிய சாட்சிகள் அல்லது ஏற்கனவே விசாரித்த சாட்சிகள் அதெல்லாம் என்னோட டிஸ்கிரிப்ஷன் போகாமே இதை விசாரிக்காமல் அவங்களை விடுக்கக்கூடிய எச்சரிக்கையாக நினைக்கிறேன்.
ம் ஓகே ஓகே.
இது வந்து எனக்கல்ல எச்சரிக்கை, உண்மையில் வந்து எச்சரிக்கை அவங்களுக்கு தான்.
ம்
ஆனால் என்னுடைய பேரில் கொடுத்துருக்கிற தைரியம் இருக்குது பார்த்தீங்களா, இது அவருக்கு எப்படி வந்து தான் முக்கியம்.
ம் இல்லை, இது வந்து சிறைத்துறை அனுமதிக்குதா?
அந்த சிறைத்துறையுடைய ஆமாம் காவல்துறை கண்காணிப்பாளருடைய இதோட வருது.
சிறைத்துறையிலிருந்து தான் வருது, டைப் பண்ணியிருக்காங்க. ஓ.
அப்போ இவர் யார் டைப் பண்ணி கொடுத்தா அவருக்கு, எங்கிருந்து பணம் வருது இவருக்கு, இதையெல்லாம் சொல்லணும்.
ம் ம் ம்
இப்போ வந்து இதெல்லாம் வந்து இங்கே அரசு வந்து ஆய்வு பண்ணணும்.
ம் ம் ம்
நம்ம அரசு என்னென்னா சமூக நீதி அரசாக இருக்குதுங்கிறது மற்ற விஷயத்தில் இருக்குதுங்கிறத நான் வந்து பாராட்டுவேன்.
ம்
ஆனால் சாதிய வன்கொடுமைன்னு சொல்லி பார்க்கிற போது இன்றைக்கி இவ்வளவு நடந்திருக்கு, Tamilnadu டில் நடந்துக்கிட்டே இருக்கு போகிறாமே.
ம்
அப்போ அதுக்கு அப்புறமேலும் வந்து காவல்துறை அதனுடைய போக்கை வந்து மாற்றவே கிடையாது.
ம் ஓகே.
சாதிய ரீதியாக பார்க்குறோம், ஆணவ கொடுமையாக பார்க்குறோம் நம்ம.
ம் ஓகே. நீங்கள் கடந்த முறை எனக்கு அளித்த ஒரு பேட்டியின் தொடர்ச்சியாக நிறைய விஷயங்கள் நம்ம பார்த்தோம்.
பேட்டி
இப்போ அந்த பேட்டிகள் பார்த்ததுக்கு பிறகாக உங்களுக்கு என்ன மாதிரியான ஒரு ரெஸ்பான்ஸ் ஒரு பக்கம்? ஏன்னா அதில் பல விஷயங்கள் வந்து ஓப்பன் அப் பண்ணியிருந்தீங்க.
எனக்கு அதில் வந்து ஆமாம் ஆமாம் ஓப்பன் பண்ணு ஆமாம் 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 ம் ம்
அதாவது சாட்சிகள் என்ன சொல்லுச்சு, அவர் எப்படி வெட்டப்பட்டிருந்தாரு அப்படின்னு பல விஷயங்களை வந்து ஓப்பன் அப்பாக பேசியிருந்தீங்க.
ம் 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 ஆமாம் சொன்னேன்.
அதன் பிறகு என்ன மாதிரியான ஒரு ரெஸ்பான்ஸ்?
ஆமாம் ஆமாம். அந்த செய்தியே வந்து உங்களுக்கு Tamilnadu மக்கள் மத்தியில் ஒரு புதிய எழுச்சி ஏற்பட்டுச்சு. அதாவது இப்படிப்பட்ட ஒரு ஆணவ கொலைகள் வந்து நடப்பது என்பது தவிர்க்கப்பட வேண்டுங்கிறது.
ம் அதற்குள்ளே என்ன நடந்துச்சுங்கிறது தெளிவாக சொல்லியிருந்தீங்க.
ஆமாம், அவங்க சொல்கிறாங்க.
ம்.
அர்ஜுன் சம்பத் மாதிரி சில ஆட்கள் தான் வந்து என்ன அர்பன் நக்சல்னு சொல்லி போட்டு முத்திரை ஊற்றி பண்ணாங்க.
ம். ம். ம்.
அது ஒன்றும் பிரச்சனை இல்லை கிடையாது. அவர் சொல்ல வேண்டிய ஆட்கள் சொல்லுவார்கள்.
ம்.
அது சொல்கிறதுல வந்து நமக்கு ஒன்றும் எந்த வந்து இது கிடையாது.
ம்.
ஆனால் இந்த சாதி வெறி பிடித்த சக்தி இருக்காங்க பாருங்கள் Tamilnadu டில், அவர்களுக்கு வந்து எப்பயுமே மனதுக்குள்ள ஒரு பெரிய என்னென்னா, முதல் முறையாக இந்த வழக்கை வந்து நீங்கள் வந்து சங்கர் கௌசல்யா வழக்கையும் பார்த்தீங்கன்னா அது விசாரணை நீதிமன்றத்தில் வந்து தூக்கு தண்டனை கொடுத்தாலே தவிர மேலே போய் அவங்க அப்பா அம்மா எல்லாம் விடுதலை ஆகி போயிட்டாங்க.
ம். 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 விடுதலைன்ட்டு போயிருச்சு.
வந்து சத்யா இந்த திவ்யா இளவரசனுடைய வழக்கு பார்த்தீங்கன்னா அந்த வழக்கு இது வரைக்கும் வந்து அன்டிடெக்டபிளாக போயிடுச்சு.
ஆமாம் ஆமாம். ம்.
18 ஆண்டுகளுக்கு முன்பு நடந்த கண்ணகி முருகேசன் வழக்கு அது இதே போல் சிபிஐக்கு மாற்றி, ஆனால் அதுவும் நடத்தப்படாமல் அந்த வழக்கில் வந்து ரத்தனம் போன்றிருக்கிறவர்களாம் பெரிய முயற்சி பண்ணாங்க.
ம். ஆமாம். ம். ம்.
விடுதலை சிறுத்தைகளுடைய திருமாவளவன் போன்றிருக்கிறவர்கள் நக்கீரன் பத்திரிகை வந்து அதை பேட்டி கட்டு போட்டது.
ம். ம். ம்.
இந்த 3 தான் அது வந்து ஒரு பெரிய வழக்காக வரதுக்கு காரணமாக இருந்துச்சு போகிறாங்க.
சரி.
ஆனால் 18 ஆண்டுகளுக்கு அப்புறமேலு அந்த வழக்கை வந்து விசாரணை நீதிமன்றத்தில் வந்து காவல்துறை அதிகாரிகளும் தண்டிக்கப்பட்டு அந்த வழக்கை வந்து ஹைகோர்ட்டில் வந்து உறுதி செய்யப்பட்டு போகிறாங்க.
ம். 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 ம்.
ஆனால் இவைகளை அதெல்லாம் வந்து திருமணம் செய்து கொண்டு நீ காவல்துறைக்கு போய் எழுதி கொடுத்தவங்க வாழ்ந்தவர்கள்.
ம். வாழ்ந்தவர்கள். ஓகே.
இது அப்படி இல்லை, ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ் தானே, அது காதலான்னு நமக்கு தெரியாது போகிறாமே.
ம். ம்.
அந்த ரெண்டு பேரும் உட்காந்து பேசிட்டு இருக்கிறதே எவ்வளோ பெரிய ஒரு கொடூரமாக அவன் பார்த்துருக்காங்கிறது தான் இங்கே நான் பார்க்கப்பட வேண்டியது.
ம். ம். ம்.
அதாவது சாதி என்ற ஒன்றை தவிர வேறு எந்த ரீசன் இருக்க முடியாது.
ஓகே.
அதுதான் இப்போ வந்து வருஷப்பிரியா கேஸில் வந்து மேட்டுப்பாளையம் கேஸ், கோயம்புத்தூரில் டபுள் மர்டர் கேஸ் அது.
ம்.
அந்த வருஷப்பிரியாங்கிற இளைஞரார் பிள்ளை தான் 17 வயசு தான் ஆச்சு அது வந்து ஆக்சுவலி பார்த்தா.
ம்.
அந்த கனகராஜ் அவர் முத்துராஜா சார்ந்தவர்.
ம்.
ரெண்டு பேரும் விரும்புகிறாங்க, ஓடி போகிறாங்க, மீண்டும் கூட்டிகிட்டு வந்துடுறாங்க, அவங்க அம்மா கூப்பிட்டு வந்துடுறாங்க.
ம்.
அதுக்கப்புறமேலு கடைசி ஓடி போயிடுறாங்க. இந்த ரெண்டு பேர்த்து இடையில வந்து அண்ணங்காரன் தன் தம்பி ஒரு சாதி ரீதியாக ஒரு தீண்டத்தகாத பிள்ளைய போய் கல்யாணம் பண்ணிட்டு எனக்கு யார் பொண்ணு தருவா என்ற சாதிங்கிற ஒரே காரணத்துக்காக தான் அவன் பண்ண கொலை போகிறாங்க.
ம். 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 சரி.
அதுக்கே நீதிமன்றம் தூக்குதண்டனை கொடுத்துருக்கு, அவனுக்கு கொடுத்துருக்கு.
ம். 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 ம்.
இது அப்படி இல்லை, அதை விட கொடூரமானது என்னென்னா உட்காந்து பேசிகிட்டு இருக்கிறது தான் பாயிண்ட்டு.
கொடூரமானது. ம். சரி.
என் சாதிக்கார பொண்ணோட நீ எப்படி உட்காந்து பேசலாம் அப்படின்னா அந்த அமைப்பினுடைய கொள்கையை தான்.
ம். ம்.
என்னன்னா என் சாதிக்கார வந்து என் சாதிக்கார பிள்ளை தான் கல்யாணம் பண்ணணும், காதல் பண்ணணும், இல்லாவிட்டா உடனே பெரிய அருவாளை போட்டுக்கிறான். அப்போ என்ன அர்த்தம்?
மாற்று சமூகத்தினர் பேசினா இத்தகைய நடவடிக்கைங்கிறது தான்.
அது ஆமாம், அவன் அதில் குறிப்பாக தலித்தோட பேசக்கூடாதுங்கிறது தான்.
பேசக்கூடாது. ம்.
அதைத்தான் அவன் வந்து மீட்டிங்லேயும் பேசியிருக்கிறான். இதெல்லாம் புலனாய்வு இப்போ வந்து சரியாக பண்ணியிருந்தாங்கன்னா இன்னும் நல்லா பண்ணிருக்க முடியும்.
Yuvaraj கிட்ட இருந்து இந்த லெட்டர் வந்திருக்குன்னு நீங்கள் ஃபஸ்ட்டு பார்த்ததும் உங்களுக்கு தோன்றிய விஷயம் என்ன?
ஆமாம், அரசு சார்பாக நாங்களே கேட்டுக்கிறோம். இந்த வழக்கு இந்தியாவுக்கே வழிகாட்டுறமா இருக்குது. ஆகவே வந்து அவர் மாதிரி ஒரு வழக்கறிஞரை வைக்கணும்னு சொல்லி நாங்கள் தமிழக அரசாங்கம் கேட்டுக்கிறோம். இப்போ சந்திரனுடைய ரிப்போர்ட் வந்திருக்கு. சந்திர ரிப்போர்ட் வந்து ரொம்ப அற்புதமான ரிப்போர்ட். மக்களோட மக்கள் இருக்கக்கூடியவர் வந்து அதை வந்து வாங்கி அது என்னன்னு கூட சொல்லலாம்னா என்ன அர்த்தம்?
ஓகே. பட் ஆனால் அமைச்சர் தரப்பில் அது வந்து நாங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டு இருக்கோங்கிறாங்க.
இப்போ முதல்ல சொல்லணுமில்ல, நான் ஏற்றுக்கொண்டேன்னு சொல்லணுமில்ல.
ஏன் கோகுல்ராஜுக்கு நான் தூக்கு தண்டனை கேட்கலன்னா, ஒருத்தன் தூக்கில் போட்டனால தியாகி ஆயிடுவான். அவன் காரக்கரகத்துக்குள்ள அடைபட்டு கிடந்து இந்த சமூகத்தில் நடக்கிற சமத்துவமாக பார்க்கணும். வந்து
இப்போ வந்து ஆணவ படுகொலை தொடர்ச்சியாக பார்க்குறோம். ஒருவேளை ஒரு புதிய சட்டம் கொண்டு வரப்பட்டால் அது எந்த அளவுக்கு அடுத்த கட்டத்துக்கு போகும்?
வன்கொடுமை தடுப்பு சட்டத்துக்காகவே நீ தனி கோர்ட் வச்சுக்கிறோம் இப்போ. ஆனால் இந்த நீதிமன்றங்கள் பூராமே எந்த நோக்கத்துக்காக உருவாக்கப்பட்டதோ இன்னைக்கு அது ஒன்றும் வந்து இந்த சாதி என்பது ஒரு நோய் நிலை, அது கல்டிவேஷன் ஆஃப் மைண்டுன்னு சொல்றார் அம்பேத்கர். அதை கொண்டு வரதுக்கு தான் இந்த கல்வி திட்டத்தில் பாட புத்தகங்களை இளைஞர்கள் மத்தியில் அந்த உணர்ச்சியை கொண்டு போகணுங்கிறது தான் முக்கியம்.